சாலையில் வைத்திருக்கும் சைன் போர்டுகளுக்கு இத்தனை அர்த்தம் இருக்கா? தெரியாம போகாதீங்க. நமக்கெல்லாம் சாலையில் போகும்போதும் கண்முன்னே பல சைன் போர்டுகள் தெரியும். ஆனா அவற்றின் அர்த்தம் என்னன்னு பலருக்கும் தெரியாது. சில சின்னங்களை பார்த்தாலே ஆச்சரியமா இருக்கும். வட்டம், மூவன், சதுரம், செம்மை, நீலம், மஞ்சள் நிறம் எல்லாமே வெறும் வடிவம் மட்டும் இல்ல, ஒவ்வொன்றும் உயிரை காப்பாத்துற குறியீடுகள் தான். இப்போ நம்ம எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இவற்றை சுவாரஸ்யமா பார்ப்போமா? சாலையில மூவன் வடிவத்துல சிவப்பு நிறம் கொண்ட சின்னம் இருந்தா அது எச்சரிக்கை. உதாரணத்துக்கு முன்புறம் மெல்லிய சாலை, குறுக்கு வழி, பள்ளம் அல்லது விலங்குகள் கடக்கிற பகுதி போன்ற எச்சரிக்கை சின்னங்கள் இத்தகைய மூவன் வடிவத்துல தான் இருக்கும். இதை பார்க்கும்போது உடனே ஓட்டுநர் வேகத்தை குறைக்கணும். அடுத்த சில மீட்டருக்கு கவனமா இருக்கணும். சதுர வடிவ சின்னங்கள் பெரும்பாலும் தகவல் தெரிவிக்கும் வகை. உதாரணத்துக்கு பெட்ரோல் பங்க், டீ ஹோட்டல், பொது கழிப்பிடம், மருத்துவமனை அல்லது போலீஸ் ஸ்டேஷன் என்று குறிப்பிடும் சின்னங்கள் சதுர வடிவத்துல தான் வரும். இதுல நீல நிறம் அதிகமாயிருக்கும். நீல சின்னம் வந்தா அதுவே சேவை வசதி கிடைக்கும் இடம் என பொருள். அடுத்து வட்ட வடிவ சின்னம் தான் ரொம்ப முக்கியம். இந்த வட்ட சின்னம் தடை அல்லது கட்டுப்பாட்டை குறிக்கும். No entry, no parking, speed limit, horn prohibited, right turn prohibited இதெல்லாம் வட்ட சின்னத்துல தான் வரும். சிவப்பு வட்டம் வருதுன்னா அது போதும், இதுக்கப்புறம் நீ போகக்கூடாதுன்னு சொல்லுது. மஞ்சள் நிற சின்னங்கள் பெரும்பாலும் தற்காலிக எச்சரிக்கை குறியீடுகளுக்காக தான் பயன்படும். சாலை பணிகள் நடக்குது, வழி மாற்றமா இருக்கு, பக்கத்துல பள்ளம் இருக்கு, மழை காரணமா சாலை நனைஞ்சிருக்கு, இப்படி இருக்கும் போதெல்லாம் மஞ்சள் நிற சின்னம் வைக்கப்படும். இது கவனமா போங்கன்னு ஓட்டுநர்களை எச்சரிக்கிறாங்க. இன்னொரு முக்கியமானது வெள்ளை நிற அடிகள். சாலையில் நடுவுல இருக்கும் வெள்ளை கோடு, இரட்டை கோடு இல்லைன்னா டாட்டட் கோடு, இதெல்லாம் சின்னம்தான். ஒரு கோடு இருந்தா கடக்கலாம், ரெண்டு கோடு இருந்தா கடக்க கூடாது. ரோடு ஓரத்துல இருக்கும் மஞ்சள் கருப்பு வர்ணங்களும் இங்க நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லும் சின்னம்தான். நம்மோட இந்தியாவுல மொத்தம் நூற்று பத்துக்கும் மேற்பட்ட சாலை சின்னங்கள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி அர்த்தம், விதி இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிறதுனால ஒரு டிரைவரின் உயிர் மட்டும் இல்ல, பக்கத்து பயணிகளோட உயிரையும் காப்பாற்ற முடியும். சின்னம் என்றாலே சின்ன விஷயம் அல்ல, அது உயிரோட தொடர்புடைய அமைதியான காவலன் மாதிரி. அடுத்த முறை ரோட்ல போகும்போது அந்த சின்னங்களை கண்ணால பார்த்து கடந்து விடாதீங்க. அதன் அர்த்தம் புரிஞ்சா பாதை இன்னும் பாதுகாப்பா இருக்கும்.